ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா ராமநாதபுரம் மாவட்டம் அந்த சிட்டிக்குள்ள இருக்கிற வழிவிடு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ தான் போய்க்கிருக்கிறோம். உங்களுக்கு வந்து காரு பைக்கெல்லாம் அலௌடு இல்லை, அதனால வெளியவே பார்க் பண்ணிட்டு நடந்து தான் வரணும். இப்போ தான் போய்க்கிருக்கோம் கோயிலுக்கு. பாருங்க, இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. மணி இப்போ ரெண்டரைக்கு மேலே இருக்கும். அதே கூட்டம் அப்படியே தான் இருக்குது. அப்படியே இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போய் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டிக்கார தெரு போகும். அங்கே அரண்மனை வரைக்கும் அதே கூட்டம் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் போய்க்கிருக்கிறோம். பாருங்க, சுற்றி கடை வரிசைகள் எல்லாம் சின்ன வயசுல பார்த்துருப்போம். விளையாட்டு சாமான்கள்லாம் இருக்குது. இங்கிட்ட மோர் பந்தல் எல்லாம் சைடில் எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. அப்படியே கோயில் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலை பாருங்க, உள்ளுக்கு போக முடியாது, நல்ல கூட்டமாக தான் இருக்குது உள்ளுக்கு. வெளியே இருந்தே காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி கோயன்குடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். கண்டிப்பாக எல்லா வீடியோலையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் மற்ற வீடியோகளையும் பார்க்க முடியும். இந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு பாருங்க. இதுதான் நம்ம ராமநாதபுரம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற வழிவிடு முருகன் கோயில். எல்லாருக்குமே தெரியும், டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பாக. ஒரு நல்ல பழமை வாய்ந்த கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக தான் இருக்கும் அது. டெய்லி ஒரு திருமணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் திருமணம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே. அங்கே ராம்நாடு சுற்றுவட்டத்தில் எல்லாருமே அங்கே தான் திருமணம் அதிகமாக அங்கே நடக்குது இந்த கோயிலில். பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். உள்ளுக்குள்ள முருகனை பாருங்க, ஆலயத்தில் இருக்கும். ஜூம் பண்ணுறேன் பாருங்க, தெரியும். இப்போ லான் தரிசனம் வாங்கிக்கிறீங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. கூட்டமாக இருக்கு, உள்ளுக்கு போக முடியாது, அதனால வெளியே இருந்தே காமிக்கிறேன். ம் ஓகே, அப்படியே அந்த சைடு போவோம். காவடிகள் அரண்மனையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. காவடிகள் வந்தால் பார்க்கலாம், அப்படின்னா அடுத்த வீடியோவில் காவடிகளை பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும், அப்பதான் மற்ற வீடியோக்களையும் நீங்க பார்க்க முடியும்.
பாருங்க, ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்பு அதிகமாகவே இருக்குது. அங்கே வரைக்கும் இப்போ தான் வண்டி காத்து அந்த ரோட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். பாருங்க, அதே கூட்டம், அதே குறையவே இல்லை, அப்படிதான் இருக்குது. இப்போதைக்கு காவடிகள் எதுவும் இங்கே பக்கத்தில் இல்லை. அங்கே ஆனால் அரண்மனையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்க மக்கள் கூட்டத்தை அப்படியே நேராக லைவ்லேயே பாருங்க. நீங்கள் போய் நேராக பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, எதுவும் காவடிகள் பக்கத்தில் இல்லை. ஆனால் மேலும் சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது காவடி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்க. இதுதான் வண்டிக்கார தெரு. ஸ்ட்ரைட்டாக வந்து அரண்மனைக்கு போயிடலாம். பார்த்தாச்சா பக்கத்தில் ஒரு வேல் ஒன்று வந்து இருக்குன்னு நினைக்கிறேன் பக்கத்தில். கண்டிப்பாக பாருங்க. அடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஓகே உறவுகளே, ஒரு வேல் ஒன்று வந்துட்டு இருக்குது பாருங்க. அடுத்த வீடியோக்குள்ள கண்டிப்பாக மற்ற காவடிகள் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன், பாருங்க உறவுகளே. ஓகே, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, ஓகே ஓகே உறவுகளே, ஓகே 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 உறவுகளே, வாழ்த்துக்கள் உறவுகளே.